Hi friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி pavakkai kulambu கசப்பே இல்லாமல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு துளி கூட கசப்பே இருக்காது. நீங்கள் குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு ஊட்டும் போது கூட அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக இது என்னோடய ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கொஞ்சம் ஒரு 20 கிராம் அல்லது 15 கிராம் புளி வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் பாவக்காய் ஒரு 400 கிராம் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக 300-400 கிராம் இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப பெருசும் இல்லாமல் மெல்லிசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் பாவக்காய் நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. விதை வந்து நம்ம பிஞ்சாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுடலாம். ரொம்ப முத்தி போய் இருந்ததுன்னா அந்த விதைகள் மட்டும் எடுத்துருங்க. இது வந்து ரொம்ப முத்தி போகல, நார்மலாக தான் இருக்குது, அப்படியே வச்சுருங்க. இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் இது கூட நம்ம போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் சூடானோடனே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு இது வந்து இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் ஒட்டுக்காக கொட்டி நீங்கள் வதக்கும்போது அந்த பாவக்காய் வதங்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி செய்யும்போது குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பேனில் ஒரு தேவையான அளவு அந்த பேன் நிறையிற வரைக்கும் பாவக்காய் போட்டுட்டு திருப்பி விடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு நான் காட்டுறேன். அந்த பதம் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். பாவக்காய் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆகி வந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்பவும் நல்லா ப்ரௌனாக ஆகக்கூடாது. அது வந்து நம்ம தொக்கு மாதிரி இந்த பொரியல் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாவக்காய் குழம்புக்கு இந்த பதத்தில் எடுக்கும்போது தான் கரெக்டாக இருக்கும். மீதி உள்ள பாவக்காயும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. மீதி அதில் கொஞ்சம் ஆயில் இருக்குது. அதே ஆயிலே ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். அதை போட்டு வதக்கோங்க. குழம்புன்னா அட்டகாசமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்லாம் போல் அப்படி இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா 2 தக்காளி, சின்ன சைஸில் 2 தக்காளி, பெருசாக இருந்ததுன்னா ஒன்று கூட போதும். இது ஒரு 4 பேருக்கு அளவாக தான் நான் சொல்லியிருக்கேன் இந்த குழம்பு. இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கால் மூடி தேங்காய், தக்காளி வதங்கினதுக்கப்புறமா சேர்க்கணும். கால் மூடி துருவியோ கட் பண்ணியோ இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியான அளவில் ஒரு பீஸ் அளவுக்கு, நம்ம உள்ளங்கை அளவுக்கு ஒரு பீஸ் அளவு தேங்காய் இருந்தால் போதும். அதை கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். தேங்காய் சேர்த்துட்டு அதிக நேரம் வதக்க வேண்டாம். தக்காளி வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிலையும் இருக்கும். இப்போது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி பாருங்கள். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
இப்போ வாங்க இந்த கசப்பு இல்லாமல் பாவக்காய் குழம்பு வைக்க ரெடி பண்ணலாம். அதே பாத்திரத்துலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ரொம்பலாம் தேவைப்படாது, உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி புளி குழம்புக்கெலாம் கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அது நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, அது நல்லா பொரிஞ்சோடனே கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இது பொரிஞ்சோடனே ஒரு வரமிளகாய் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், சாரி பூண்டு, ஒரு 10 பல் பூண்டு வந்து இது கூட சேர்த்துருக்குறேன். நல்லா பெரிய சைஸ் பூண்டாக இருந்ததுன்னா 5 போதும், சின்னதாக இருந்ததுன்னா 10 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறணும். நல்லா காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்தால் நமக்கு போதும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு 50 கிராம் இந்த மாதிரி சேர்த்து வதக்குனிங்கன்னா போதும். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. அப்படியே ஆனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து சாம்பார் தூள், சாம்பார் தூளோ அல்லது குழம்பு மிளகாய் தூளோ இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலா சேர்த்து வதக்கும்போது பச்சை வாசனை டக்குன்னு போயிடும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி ஒரு 5 செகண்ட் கிளறி விட்டு உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, தேங்காய் பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம இது ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்தா போதும். ஒரு 10 செகண்ட் கிளறிட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கலாம். நான் எப்போவுமே பாவக்காய் குழம்பு வச்சேன்னா இந்த மாதிரி தான் வைப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி, அந்த கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நான் திக்காகவே வைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம காயை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துடலாம். நம்ம ஃப்ரை பண்ணும்போதே இதில் முக்கால்வாசி நமக்கு வெந்திருக்கும். இருந்தாலும் இந்த கிரேவி கூட இந்த பாவக்காய் குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறமா புளி நம்ம சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் கொதிக்க வைக்கும்போது இந்த பாவக்காயில் உள்ள ஃப்ளேவர்லாம் குழம்போடு அப்படியே இறங்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே ஓப்பன்லேயே தான் நான் கொதிக்க வச்சுருக்கேன். மீடியம் லோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 10 நிமிஷத்துக்கு அப்புறம் புளி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சுக்கணும். எப்போவுமே புளி சேர்த்ததுக்கப்புறமா 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. கடைசியாக 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த வெல்லம் கரைஞ்சோடனே சூப்பரான கொஞ்சம் கூட கசப்பு இல்லாத பாவக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இதை 10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா சூடான சாப்பாட்டு கூட நீங்கள் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சைடிஷே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.